என் செல்ல குழந்தையே, உன்னால் நம்ப முடியாத அதிசயம் ஒன்று இன்று இரவுக்குள் நடந்தே தீரும். என் குழந்தையே, நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயத்தை நான் மீட்டு உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கப் போகின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணமும் உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பல அற்புதங்களை உனக்கு வெளிக்காட்டி கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலுமே நீ அத்தனை விஷயங்களையும் தொலைத்துவிட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டும். உனக்காக என்றும் எந்த சூழ்நிலையிலும் உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நொடி உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, ஒரு விஷயம் நம்மை விட்டு சென்று விட்டது அல்லது நாம் இழந்து விட்டோம் என்றால் அத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதாக எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அத்தோடு எல்லா விஷயங்களுமே உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு சென்று விட்டதாக எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு புதிய புதிய அனுபவங்களை கொடுத்து நீ இழந்தது எல்லாம் உனக்கு தேவையா அல்லது தேவையற்றதா என்பதனை உனக்கு தெரியப்படுத்த வருகின்றது. எல்லா சூழ்நிலைகளையுமே இந்த வாழ்க்கையில் சரியாக நீ தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உன்னை காயப்படுத்துகின்றதல்லவா? இந்த பிரச்சனையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இந்த துன்பத்திலிருந்து நீ தெளிவு பெற்று விட வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்து விட்டதாக நினைத்து நீ வருத்தம் கொண்டாயோ அதையெல்லாம் நீ மீட்டெடுத்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக இருக்கத்தான் செய்கிறது என்பதனை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை இப்படியே இருக்கும் என்று நினைக்காமல் இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும்.
அத்தனை விஷயங்களையும் உன்னால் உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியும். அத்தனை விஷயங்களையும் உன்னால் என்னவென்று முழுமையாக நம்பிவிட முடியும். நீ இழந்தது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனையும் இனி இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதையுமே சிந்தித்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த விஷயத்தையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னோடு நான் இருப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை தரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக அம்மா நீ இழந்துவிட்ட ஒரு விஷயத்தை நாளைய விடியலில் உனக்கு மீட்டு கொடுக்க போகின்றேன். நம்ப முடியாத ஒரு விஷயம்தான். அம்மா, நீ எப்பொழுதும் இப்படித்தான் சொல்கின்றாய். ஆனால் நான் இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று தெரியவில்லையே என்று என் பிள்ளை நீ சொல்லும் பட்சத்தில் அம்மா எப்பொழுதும் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றுதான். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நீ இந்த வராகியை துணை கொண்டிருக்கின்ற பிள்ளை அல்லவா? இந்த தாயானவளின் அன்பை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக நீ மாற்றி வைத்திருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்குமே என் குழந்தை நீ கலங்கிவிடக்கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ துன்பப்பட்டும் வேதனைப்பட்டும் நின்று கொண்டிருக்க கூடாது. எதிர்வரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் யாருக்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சாதகமாக கொடுத்துவிட்டு போகட்டும். ஆனால் உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை உன் அம்மா நான் எப்பொழுதும் தெளிவுபடுத்தி வைத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் நேரமும் இப்படியே இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்குமோ என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியானதாக ஏற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நான் வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
எதையுமே என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவான நம்பிக்கை உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ எல்லாவற்றையுமே தொலைத்து விட்டோம் என்று சொல்லி வேதனைப்படுகின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே உனக்கான நன்மைகள் பல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கான சந்தர்ப்பங்கள் பல உனக்கு வேண்டியதை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை உன்னால் சரியாக உணர முடியவில்லை. அதற்கு காரணம் இந்த வாழ்க்கை சட்டென்று யாருக்கும் அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை கைகளில் கொடுத்து விடுவதில்லை என்பதுதான். எல்லோருக்குமே விருப்பங்கள் ஆயிரம் இருந்தாலுமே அது கிடைக்காத பொழுது வாழ்க்கையில் அத்தனையுமே தொலைத்து விட்டதாகத்தான் நினைக்கின்றார்கள். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. தாயின் அன்பும் அரவணைப்பும் நம்மை காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். சரியான தருணம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் பல அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். அந்த நேரம் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்து விடாமல், எந்த நிலையிலும் இருந்து தவறி விடாமல் உன் வாழ்க்கைக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ உறுதியாக தொடர்ந்து கொண்டே இரு. எதையுமே நினைத்து நீ கண் கலங்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. அப்படி ஒரு நிலையை நான் உனக்கு இதுவரையிலும் உருவாக்கவும் இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு நீ மேலே வந்து விட வேண்டும். அப்பேற்பட்ட நிலையைத்தான் நான் உனக்கு உருவாக்கி இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் நம் வாழ்க்கைதான் இங்கு மோசமாக இருக்கிறது என்று. என் குழந்தையே, உண்மையில் இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனையில் இருப்பவர்களை எல்லாம் நீ சந்தித்தால் அவர்களின் உண்மை நிலை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக ஒரு பொழுதும் நீ இது போன்ற காரியங்களுள் ஈடுபட மாட்டாய். ஒருபோதும் நீ யாரை நினைத்தும் ஏக்கம் கொள்ள மாட்டாய். நம் வாழ்க்கையும் நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது என்று நீ நம்புவாய். மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொள்வதனால் நமக்கு என்ன நடந்து விடப் போகிறது? உன்னுடைய கஷ்டத்தை நீதான் அனுபவிக்க வேண்டும். உன்னுடைய துன்பத்தை நீதான் தூக்கி சுமக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் அத்தனையையும் நீ தெளிவாக உணர வேண்டும். எந்த நிலையும் உனக்கு மிகுந்த மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். உன்னால் நிச்சயமாக சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கு உன்னை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ நம்பு. கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வர தயாராகிவிட்டது. இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மாறப்போகின்ற சூழ்நிலையும் கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையே, நீ கவலைப்படும் பொழுதெல்லாம் யாரும் உன் அருகில் இல்லை என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் எந்த நொடியிலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து போய்விட்டாய். எந்த நேரத்திலும் நான் உன்னோடு தான் இருந்து உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன் என்பதனை நீ மறந்து விட்டாய். எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் இந்த வாழ்க்கை சரியான பதிலை வைத்திருக்கும் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கும் இந்த வாழ்க்கை சரியான பதிலை வைத்திருக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு சரியாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அத்தனை மாற்றங்களையும் அத்தனை திருப்பங்களையும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னவென்று பெற்றுக்கொள்வாய். சரியான புரிதல் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வழிநடத்தும். இந்த புரிதலோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவுதான் நமக்கு இருந்தாலும் போதவில்லை, எவ்வளவுதான் சந்தோஷம் கிடைத்தாலும் அது நமக்கு போதவில்லை. இப்படியாக உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு போதவில்லை எனும் பொழுது நிம்மதி எங்கே இருந்து கிடைக்கும்? அதனால் இந்த நிம்மதியை நீ பெற வேண்டும் என்று நினைத்தாயானால் சர்வ நிச்சயமாக எதையுமே போதும் என்று எண்ண தொடங்கு. என்ன கிடைத்தாலும், எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தாலும் அது நமக்கு போதும் என்று நீ உணரத் தொடங்கு. அதிகமாக ஆசைப்படுவதாலும் அதிகமான எண்ணங்களை நமக்குள் வைத்திருப்பதனாலும் தான் நமக்கு மேலும் மேலும் பல இன்னல்களும் பல சோதனைகளும் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையெல்லாமோ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி எதை நினைத்தும் நாம் வருத்தப்பட வேண்டிய கட்டாயமில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையை யாரும் உனக்காக இங்கு வாழப்போவது கிடையாது. இந்த வாழ்க்கையில் யாரும் உனக்கு எந்த நன்மைகளையும் செய்து கொடுக்க போவதும் கிடையாது.
இனியாவது உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் மறந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு நடந்து கொண்டிரு. நடப்பது அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுமே இனி உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நடப்பதை என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் இந்த சூழ்நிலையில் இனிமேல் எதை நினைத்தும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொள்ளாமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னை நீ சரியாக தயார்படுத்தி வைத்திரு. மற்றது எல்லாம் உனக்கு தானாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு என்றும் என்றென்றும் காத்து கொண்டிருக்கிறதல்லவா? இனிமேலாவது இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது எல்லாமும் எதற்காக என்பதனை நீ புரிந்து கொள். உன்னிடத்திலிருந்து எடுப்பதும் எதற்காக என்பதனை நீ தெரிந்து கொள். எல்லா விஷயங்களையும் உணர்ந்து கொண்ட பிறகு நிச்சயமாக எதற்காகவும் நீ கலங்கி நிற்க மாட்டாய். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வேதனையோடு நிற்க மாட்டாய். உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்த வேதனைகளும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட ஒரு சிறப்பான நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்போடு நீ இந்த இரவை கடந்து வந்து விட்டாயானால் நாளைய விடியலில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உன் கைகளில் வந்து சேரும். என் பிள்ளையே, அம்மா அதிசயமாக நடக்குமா, உண்மையில் நீ நடத்தி கொடுப்பாயா என்று கேட்பதை நிறுத்திவிட்டு நாளை உனக்கு என்ன நடக்கின்றதோ அது இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உனக்கு கிடைக்கின்ற மிக பெரியதொரு விஷயம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். நடப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தியது என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை வேதனைப்படுத்தியது என்பதனை மறந்துவிட்டு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எதிர்நோக்கி நீ பயணிக்க தொடங்கு. உன்னுடைய வெற்றியை வைத்துக்கொண்டு உன் அம்மா நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. சந்தோஷமாக வாழ். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.